இலங்கையின் ராட்சத ரத்தின கல்லை விற்க உதவும் உலக பிரபலம். ஜனாதிபதி பதவியில் இருக்கும்போது இறந்தால் அடுத்து என்ன நடக்கும்? ஜனாதிபதி தேர்தலை இலக்கு வைத்து ஜூன் முதல் நடக்கவிருக்கும் கூட்டங்கள். மும்முனை விவாதமே வேண்டும், டிலான் வலியுறுத்தல். இலங்கையில் முற்றாக தடை செய்யப்படும் பொருள் கனேடிய மக்களுக்கு வழங்கவுள்ள சலுகை விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. தோல்வியில் முடிந்த பசிலின் திட்டம், ராஜபக்ஷ குடும்பத்துக்கு ஏமாற்றம். மூன்றாம் உலகப் போர் தொடர்பில் ட்ரம்ப் விடுத்துள்ள எச்சரிக்கை. இலங்கையில் அகழ்ந்தெடுக்கப்பட்ட ராட்சத ரத்தினக்கல்லை விற்பனை செய்வதற்கு உலகளாவிய ரீதியில் பிரபல்யமான ஜேம்ஸ் கொன்ஸ்டானியோதான் உதவுவதாக அறிவித்துள்ளார். பிரபல வர்த்தகரும் தொலைக்காட்சி பிரபலமுமான கொன்ஸ்டானிடோ பிரித்தானியாவின் பல்வேறு இடங்களில் நகை அடகு நிலையங்கள் நடாத்தி வருகிறார். இந்த நிலையில் நவீன் அமிதகமையே என்பவருக்கு இந்த கல் சொந்தமானது என்பதுடன் இதனை விற்பனை செய்து கொடுக்கும் பொறுப்பினை கொன்ஸ்டானியோவிடம் ஒப்படைத்துள்ளார். மூன்று ஆண்டுகளுக்கு முன்னதாக ரத்தினபுரி பகுதியில் இந்த கல் அகழ்ந்தெடுக்கப்பட்ட ஆசியாவின் அரசி என அழைக்கப்படும் இந்த ரத்தின கல் சுமார் முன்னூறு கிலோகிராம் எடையுடையது. மிகவும் அரிய வகை கல்லாகும். குறித்த அரிய வகை ரத்தினக்கல் சுமார் இருநூற்று ஐம்பது மில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியானது என தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஒரு ஜனாதிபதி பதவி துறந்தால் அல்லது பதவியில் இருக்கையில் இறந்தால் ஈரானின் அரசியலமைப்பு என்ன சொல்கிறது என்பது குறித்து விவாதிக்கப்படுகிறது. இஸ்லாமிய குடியரசின் அரசியலமைப்பின் பிரிவு நூற்று முப்பத்தி ஒன்றின் படி ஒரு ஜனாதிபதி பதவியில் இருக்கும் போது இறந்தால் நாட்டின் அனைத்து விடயங்களிலும் இறுதி முடிவை கொண்ட உச்ச தலைவரின் உறுதிப்பாட்டுடன் முதல் துணை ஜனாதிபதி பதவியேற்பார். அத்துடன் முதல் துணை ஜனாதிபதி, பாராளுமன்ற சபாநாயகர் மற்றும் நீதித்துறை தலைவர் ஆகியோரை கொண்ட ஒரு கவுன்சில் அதிகபட்சமாக ஐம்பது நாட்களுக்குள் புதிய ஜனாதிபதிக்கான தேர்தலை நடத்த வேண்டும். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ரைசி ஜனாதிபதியாக தெரிவாகியுள்ளதால் அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தான் புதிய ஜனாதிபதிக்கான தேர்தல் முன்னெடுக்கப்படும். தற்போது ரைசி பயணித்துள்ள ஹெலிகாப்டர் மோசமான வானிலை காரணமாக தரையிறக்கப்பட்டதாக கூறப்பட்டாலும் அவர் பயணித்த ஹெலிகாப்டர் ஈரானிய மலைப்பகுதியில் விபத்தில் சிக்கியிருக்கலாம் என்றும் நம்பப்படுகிறது. ஜனாதிபதி தேர்தலை இலக்கு வைத்து முன்னெடுக்கப்படும் ஆரம்பகட்ட கூட்டங்களை ஜூன் மாதம் முதல் நடத்துவதற்கு பிரதான அரசியல் கட்சிகள் திட்டமிட்டுள்ளன. இதற்கமைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பங்கேற்கும் மக்கள் சந்திப்பானது எதிர்வரும் ஜூன் எட்டாம் திகதி மாத்தறையில் நடைபெறவுள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்குரிய உத்தியோகபூர்வ பிரச்சார கூட்டமாக இது அமையும் என கூறப்படுகிறது. அதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தி, தேசிய மக்கள் சக்தி ஆகிய கட்சிகளும் பிரச்சார கூட்டங்களை ஏற்பாடு செய்துள்ளன. அது மாத்திரமன்றி உத்தரலங்கா சபாகிய கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளரும் ஜூன் மாதமே பெயரிடப்படவுள்ளார். மேலும் மேதின கூட்டங்களையும் பேரணிகளையும் பிரதான அரசியல் கட்சிகள் பெருமளவில் நடத்தியிருந்த நிலையில் தற்போது ஜனாதிபதி தேர்தலுக்கான ஏற்பாடுகளே முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச, தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க ஆகியோருக்கிடையில் நடைபெறவுள்ள விவாதத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவையும் கட்டாயம் இணைத்துக் கொள்ள வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் டிலான் பெரேரா வலியுறுத்தியுள்ளார். இருமுனை விவாதமாக அல்லாமல் குறித்த விவாதம் மும்முனை விவாதமாக அமைந்தால்தான் அது பொருத்தமானதாக அமையும் என்று ஊடகங்களிடம் அவர் தெரிவித்துள்ளார். சஜித் அனுரவுக்கு இடையிலான விவாதம் பேசுபொருளாக மாறியுள்ளது. எனினும் விவாதத்துக்கு இன்னும் திகதி நிர்ணயிக்கப்படவில்லை எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். அடுத்த வருடம் முதல் லஞ்ச் சீட்டுகளை முற்றாக தடை செய்ய மத்திய சுற்றாடல் அதிகார சபை நடவடிக்கை எடுத்துள்ளது. அடுத்த ஆண்டு முதல் லஞ்ச் சீட் உற்பத்தி, இறக்குமதி மற்றும் விற்பனையை தடை செய்வது தொடர்பான சட்டப்பணிகளை மத்திய சுற்றுச்சூழல் ஆணையம் மேற்கொள்ளும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இச்சட்டத்திற்கமைய மக்கும் லஞ்ச் சீட்களை உற்பத்தி செய்து இறக்குமதி செய்வதும் சாத்தியமில்லை என மத்திய சுற்றாடல் அதிகார சபையின் பணிப்பாளர் நாயகம் ஹேமந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் முதல் பொலித்தீனால் செய்யப்பட்ட மக்காத லஞ்ச் சீட் உற்பத்தி மற்றும் விற்பனை தடை செய்யப்பட்டது. மேலும் அன்றிலிருந்து மக்கும் தன்மை கொண்ட லஞ்ச் சீட் பயன்படுத்துவது கட்டாயமாக்கப்பட்டது. ஆனால் தரமற்ற லஞ்ச் சீட் விற்பனையால் பாதிப்புகள் தொடர்ந்து அதிகரித்து வருவதால் லஞ்ச் சீட்டுகளை முற்றிலுமாக தடை செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கனேடிய மக்களுக்கு எரிபொருள் வரிச் சலுகை வழங்கப்பட வேண்டும் என அந்நாட்டு எதிர்க்கட்சித் தலைவர் பியோ பொலியோவ் கோரிக்கை விடுத்துள்ளார். கன்சர்வேட்டிவ் கட்சியின் தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொண்டது முதல் லிபரல் அரசாங்கத்தின் வரி கொள்கை குறித்து அவர் கேள்வி எழுப்பி வருகின்ற நிலையில் மத்திய அரசாங்கத்தின் எரிபொருள் கட்டணங்கள் தொடர்பில் அண்மையில் கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், மத்திய அரசாங்கத்தினால் அறவீடு செய்யப்படும் கார்பன் வரி நீக்கம் செய்ய வேண்டும். குறிப்பாக பெட்ரோல் மற்றும் டீசல் ஆகிய எரிபொருட்களுக்கு இவ்வாறு வரிச்சலுகை வழங்கப்பட வேண்டும். கனேடிய மக்கள் பெரும் சிரமங்களை எதிர்நோக்கி வருவதாகவும் விடுமுறையை கழிப்பதற்கு முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளது. இந்த கோடை காலத்தில் எரிபொருளுக்கு வரிச்சலுகையை அரசாங்கம் வழங்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். நாடாளுமன்ற தேர்தலை நடத்துவதற்காக பசில் ராஜபக்ஷ உள்ளிட்ட ராஜபக்ஷ குடும்பத்தினர் தலைமையிலான நூற்று பதிமூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கையொப்பம் பெற மீண்டும் ஒருமுறை முயற்சித்த போதிலும் அது தோல்வியடைந்துள்ளது. நாடாளுமன்றத்தை முன்கூட்டியே கலைக்க உறுப்பினர்கள் விரும்பாததால் அது பாதியிலேயே முற்றாக நிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த கையெழுத்து ஆவணத்தை ரணில் விக்ரமசிங்கவுடன் நடத்தும் பேச்சுவார்த்தைக்கு கொண்டு செல்ல திட்டமிடப்பட்டுள்ளது. பொதுஜன பெரமுன கட்சியில் இல்லாத ஐக்கிய மக்கள் சக்தி கட்சி, தமிழ் தேசிய கூட்டமைப்பு உள்ளிட்ட ஏனைய கட்சிகளின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஆதரவை பெறுவதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தென்மாகாணத்தில் உள்ள பிரபல வர்த்தகர் ஒருவருக்கு விசேட பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் ஐக்கிய மக்கள் சக்தி கட்சி உள்ளிட்ட கட்சிகளைச் சேர்ந்தவர்களுடன் இணக்கமாக செயற்பட்டாலும் அந்த முயற்சி முற்றாக தோல்வியடைவதாகவும் பசில் ராஜபக்சவிடம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் முதலில் நாடாளுமன்ற தேர்தலை நடத்த அனுமதி பெற வேண்டும் என்ற நோக்கம் தோல்வியடைந்துள்ளது. முட்டாள்களை வைத்து இந்த நாட்டை நடத்தி வருகின்ற நம்மிடம் திறமையற்றவர்கள் இருப்பதால் அந்த ஐந்து மாதங்களில் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்பாக மூன்றாம் உலகப் போர் தொடங்கும் என டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அமெரிக்காவின் மினசோட்டா மாகாணத்தில் நடந்த பிரச்சார கூட்டத்தில் தனது ஆதரவாளர்கள் மத்தியில் பேசும்போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இன்று ஆயுத பலம் மிகவும் பயங்கரமாக இருப்பதால் நம் நாட்டில் நிறைய பேர் எஞ்சியிருக்க மாட்டார்கள். நம் நாடு மிகவும் பலவீனமாக உள்ளது. மூன்றாம் உலகப் போரில் விரைவில் முடிவடையும் நாடாக நமது நாடு உள்ளது. ஏனென்றால் நம் நாட்டை வழிநடத்தும் முட்டாள்கள் தான் நம்மிடம் இருக்கின்றார்கள். ஜனாதிபதி தேர்தலுக்கான தொலைக்காட்சி விவாத நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கு முன்பு விவாதத்தில் பங்கேற்பவர்களுக்கு போதைப்பொருள் பரிசோதனை செய்ய வலியுறுத்துவேன் என கூறியுள்ளார்.